சேலம் மன்னார்பாளையம் அருகே பிரசித்தி பெற்ற மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசி பரமபத வாசல் திறப்பு விழா.
ஜோதிஷேமம்பராயணாய நம. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மீ சிம்ம சுவாமி நபர பிரம்மணி நம. ஓம்.
திருக்கோவில் பட்டாச்சாரியார் பரமபத வாசலுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து கதவுகள் திறக்கப்பட்டதும் சொர்க்கவாசல் எதிரே காட்சி அளித்த நம்மாழ்வாருக்கு சடாரி மரியாதை வழங்கப்பட்டது.
जायते मना सर्वेन्द्रियाणां वायुर्ज्योतिरापः पृथिवी स्वस्य धारणे नारायणात् परब्रह्म नारायण इन्द्रो जायते.
பிரானே மணிக்கதவம் தாழ் திறவாய்.
ஆயிரம் கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதலே ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி வணங்கி வழிபட்டனர். தொடர்ந்து பரமபத வாசல் கதவு வழியாக வெளியே சென்று வழிபட்டனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு துளசி தீர்த்தம் சடாரி மரியாதையுடன் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
யோ நித்யமச்யுதபதாம்பயுக்மருக்ம व्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो ராமானுஜஸ்ய சரணौ சரணம் பிரபத்யே. சேலம் மன்னார்பாளையம் பிரிவு ரோடு அருகில் உள்ள ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி தேவஸ்தானத்தில் அத்யயன உற்சவமான பகல் 10 10 நாட்கள் உற்சவம் அதிவிமர்சையாக நடைபெற்று இன்று அதிகாலை 3 மணி அளவில் திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை நடைபெற்று அதைத் தொடர்ந்து பரமபதவாசல் திறப்பு உற்சவம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. பக்த கோடிகள் ஆயிரக்கணக்கான பேர்கள் வந்த வண்ணம் உள்ளார்கள். மாலை 6 மணி அளவில் ராப்பத்து உற்சவம் 10 நாட்கள் அதிவிமர்சையாக நடைபெறும். பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு பெருமாளுடைய திருவருள் பெறுமாறு பக்த அடியனுடன் கேட்டுக்கொள்கிறோம்.